அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல். நம்முடைய வீடுகளில் விநாயகர் சதுர்த்திக்காக எல்லாருமே குட்டி குட்டி பிள்ளையார்லாம் வாங்கி நம்ம வந்து வீட்டில் வந்து பூஜைகளுக்கு வைப்போம். மூணாவது நாள் அஞ்சாவது நாள் நம்ம முடிச்சதுக்கப்புறம் நீர்நிலையில் கரைக்கிற பழக்கங்கள் இருக்குது. அப்படி வாங்கக்கூடிய விநாயகர் சிலையானது சரியான முறையில் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கவனிக்கிறதே இல்லை. ஏன்னா நம்ம குடும்பத்தில் ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு காரணம். அப்படி விநாயகர் சிலை வாங்குறப்ப நம்ம முக்கியமான விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள் கவனிக்கணுங்கிற சிறப்பான ஒரு பதிவு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தியானது வருகின்ற ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறதுக்கு தயாராகி வருவாங்க. நம்ம வீட்டை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், பூஜைக்கான பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வந்து சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கான பொருட்கள் வாங்குறது, அப்படி என்னதான் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணாலுமே அந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து இந்த விநாயகருடைய சிலை வாங்குறது தான். ஏன்னா விநாயகர் சிலை வாங்குறதுலேருந்து ஆரம்பித்து திருப்பி விநாயகரை கொண்டு போய் அந்த சிலையை தண்ணியில் போய் கரைக்கிறது வரைக்குமே ஒவ்வொரு நாட்களுமே ஒரு கொண்டாட்டமான ஒரு நாள் தான். அப்படி அப்படி விநாயகர் சிலை வந்து வாங்குறதுங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் இதை வந்து எப்படி தேர்வு செய்யணுங்கிறது பல சூக்ஷ்மமான ரகசியங்கள் இருக்குது. நம்ம தேர்வு செய்யக்கூடிய சிலையானது நம்முடைய வீட்டுக்கும் நமக்கும் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியும் தரக்கூடியதாக இருக்கணும். வாச தொடர்பான பிரச்சனைகள் தீர்ப்பதாக இருக்கணும். நம்ம வாங்கி வச்சு அந்த வழிபடுகின்ற அந்த விநாயகர் சிலை நம் வருஷம் ஃபுல்லாக நம்முடைய வீட்டில் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றல்களையும் தரக்கூடியதாக இருக்கணும். அப்போ நம்ம செலக்ட் பண்ணுற அந்த விநாயகர் சிலையானது நம்முடைய அதோட நிறமாக இருக்கட்டும், அது அதோடைய உட்காந்துருக்க அந்த அமைப்பு, அதோடைய முகபாவம், இதெல்லாம் நம்ம பார்த்து வந்து செலக்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தேர்வு செய்யக்கூடிய விநாயகர் சிலையானது இயற்கை சார்ந்த பொருளால் ஆனதாக இருக்கணும். உதாரணத்துக்கு களிமண், மரம், கல் இது மாதிரி உள்ள பொருட்களால் செய்யப்பட்டதாக இருக்கணும். நிறைய இடத்துல வந்து பிளாஸ்டிக் அது மாதிரி உள்ள ஒரு பொருட்களை மிக்ஸ் பண்ணி விநாயகர் சிலை வச்சு பண்ணுவாங்க. அப்படி நம்ம அதை வாங்கி வச்சு வழிபட்டோன்னா நம்ம குடும்பத்துக்கு எதிர்மறை ஆற்றல்களை அது வந்து ஈர்த்து கொண்டு வந்ததாக அமைஞ்சிரும். அதனால் தயவு செய்து அந்த ஒரு தவறுகளை பண்ணக்கூடாது. அடுத்தது அதனுடைய கலர், அதாவது இயற்கையோடு தொடர்புடைய நிறங்களில் விநாயகர் சிலையானது இருக்கணும். குறிப்பாக மஞ்சள் கலரு, இந்த ப்ரௌன் கலர் போன்ற நிறங்கள் வந்து விநாயகர் சிலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. நிறைய இடத்துல வந்து ரசாயனங்கள் அதை நிறைய நம்ம அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்கிறதுக்காக அது நமக்கு அதை பார்க்குறதுக்கு கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கலரில் வந்து நம்ம வீட்டில் கொண்டு வந்து வழிபட்டோன்னா எதிர்மறை ஆற்றல்கள் நமக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நம்முடைய பாரம்பரிய கலர் என்னவோ, பாரம்பரிய நிறங்கள் என்னவோ அந்த நிறத்தில் விநாயகர் சிலை நீங்கள் மட்டும் வாங்கி வச்சு வழிபட்டீங்கன்னா குடும்பத்தில் மங்களங்களாக இருக்கட்டும், செல்வ வளங்கள் கண்டிப்பாக உருவாகும். அடுத்த முக்கியமான விஷயம், விநாயகர் சிலை வாங்குறப்ப நம்ம விநாயகர் சிலை வந்து எந்த திசை நோக்கி இருக்கிறதுன்னு நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா விநாயகருடைய துதிக்கை எப்பயுமே இடது பக்கம் திரும்பியதாக தான் இருக்கணுமா. அதுவே வீட்டில் வந்து நமக்கு நல்ல ஒரு விஷயங்களையும் செல்வத்தையும் வந்து உருவாக்கும். வலது பக்கம் வந்து துதிக்கை இருப்பது மாதிரி சிலை வாங்கினா குடும்பத்துக்கு வந்து நிறைய தடை தாமதங்கள், ஒரு கஷ்டங்கள் உருவாகுங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்ததாக விநாயகர் சிலையோட அளவு நம்ம வீட்டில் பூஜை பண்ணுற இடத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த அளவில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல நல்ல பலன்கள், நல்ல அதிர்வலைகள் உண்டாக்கும். நிறைய பேர் வந்து பெரிய பெரிய சைஸில் வந்து வாங்கி வச்சுட்டு அது மாதிரி பண்ணுறதை வந்து தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக விநாயகருடைய கை, அந்த சிலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சிலையில் அவருடைய கை வந்து நீங்கள் வந்து முக்கியமாக நோட் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கை வந்து அபயமுத்திரை காட்டியதாக, அதாவது ஆசீர்வாதம் வழங்குறது போலவோ இல்லை வரத முத்திரை நம்மளை வந்து பாதுகாக்கிற அந்த அமைப்பு ஒரு இருக்கிற மாதிரியான சிலைகள் நீங்கள் வாங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்ல ஒரு சுபிக்ஷங்கள் உண்டாகும். ஏன்னா அந்த முத்திரைகள் வானது நமக்கு வந்து குடும்பத்துக்கு நல்ல தெய்வீக பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் பாதுகாப்பையும் நமக்கு தரதாக ஒரு ஐதீகம். அதற்கு அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் விநாயகருடைய கண்கள். அந்த சிலையில் உள்ள கண்ணானது அந்த அந்த சிலைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய முகத்துக்கு ஏற்ற மாதிரி சரியாக பொருந்துவதாக இருக்கணும். ரொம்ப பெருசாவோ இல்லை ரொம்ப குட்டியாவோ சின்னதாகவோ இருக்கக்கூடாது. சரியாக பொருந்தி இருக்கிற மாதிரி கண்கள் அப்படி இருந்துச்சுன்னா நல்லா அந்த அப்படி பார்க்கறதுக்கே ஐஸ்வர்யமாக இருக்கும். அதே நேரம் குடும்பத்தில் நல்ல நம்முடைய பிள்ளையாருடைய ஆசீர்வாதங்களாக இருக்கட்டும், குடும்பத்தினுடைய ஒற்றுமை, இதை எல்லாமே என்றைக்குமே நிறைஞ்சிருக்க செய்யும். அடுத்தது கடைசி முக்கியமான விஷயம் வந்து விநாயகருடைய சிலை வந்து வாங்குறப்ப அதோடைய அடித்தளம் வந்து கரெக்டாக சரிசமமாக இருக்கணும். ஏன்னா நம்ம நிறைய இதில் வந்து வாங்குறப்ப வந்து இப்படி வைக்கிறப்பே வந்து அந்த சிலையானது உங்களுக்கு ஆடும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா நல்ல நேர்மறை ஆற்றல்கள் குடும்பத்தில் இருக்குங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்து வாங்குறப்ப வீட்டில் என்றைக்குமே சுபிக்ஷங்களும் சந்தோஷங்களும் ஒரு மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் சிலை வாங்குறப்ப இது மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் நீங்கள் பார்த்து வாங்குங்க. கண்டிப்பாக விநாயகருடைய பரிபூர்ண அருள் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நிச்சயம் கிட்டும். இந்த பதிவானது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.